அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு, அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பதிவு அப்படின்னே சொல்லாங்க. பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ வருகின்ற திங்கட்கிழமை அன்னைக்கு சித்ரா பௌர்ணமி வருது இல்லைங்களா? இந்த நாளில் ஒரு குறிப்பிட்ட பொருளை அவசியம் நம்மளுடைய வீட்டில் வாங்கி வந்து வச்சு சமையலில் சேர்த்துக்கிறது அப்படிங்கிறது நம்மளுடைய கர்ம வினைகளை நீக்கும், பாவங்களை போக்கும், வறுமை நிலையை வந்து மாற்றும் அப்படின்னே வந்து சொல்லலாம். அந்த பொருள் உங்கள் வீட்டில் இல்லைன்னா மறக்காமல் வாங்கி வச்சுக்கோங்க. அதே போல் உங்களுடைய தலைமுறையில் கன்னி தெய்வங்கள், அதாவது திருமணம் ஆகாமல் இறந்து போன கன்னி பெண்கள், கர்ப்பவதியாக இறந்த பெண்கள் இருப்பாங்க இல்லையா, அவங்கள நினச்சி நம்ம சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு ஒரு குறிப்பிட்ட முறையில் வழிபாடு செஞ்சோம் அப்படிங்கும்போது 7 தலைமுறைக்கும் வந்து நமக்கு நல்ல ஒரு செல்வ செழிப்பு உண்டாகும் என்பது குறித்தும் ஒரு தனி பதிவு வந்து போட்டிருந்தேன். ரெண்டுமே ரொம்ப முக்கியமான பதிவு. இது வரைக்கும் நீங்கள் பார்க்காம இருந்தீங்கன்னா பார்த்து தெரிஞ்சு வச்சுக்கோங்க. சரி, இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். இன்றைக்கி மே மாதத்தின் 10ஆம் தேதி, சித்திரை மாதத்தின் 27ஆம் தேதி நிறைஞ்ச சனிக்கிழமை. இந்த சனிக்கிழமை நாளில் நமக்கு வளர்பிறை பிரதோஷமும் வந்து இருக்குதுங்க. அதுவும் இந்த முறை நமக்கு சனிக்கிழமை நாளில் இந்த வளர்பிறை பிரதோஷம் இருக்கிறது கூடுதல் சிறப்பு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா இது வந்து நம்ம சனி மகா பிரதோஷம் அப்படின்னு வந்து சொல்லுவோம். மேலும் சித்திரை மாதத்தில் சித்திரை நட்சத்திரம் இருக்கக்கூடிய இந்த நாளில் இந்த வளர்பிறை பிரதோஷம் வந்திருக்கிறது இன்னும் சிறப்புன்னு சொல்லலாம். ஏற்கனவே இந்த நாளில் மாலை 4:30லேருந்து 6 மணிக்கு இடையே உள்ள பிரதோஷ வேளையில் வீட்டில் ஒரு குறிப்பிட்ட சூட்சுமமான தீபத்தை வந்து ஏற்றி வைப்பதன் மூலமாக செல்வ செழிப்பு அதிகரிக்கும் என்பது குறித்து ஒரு தனி பதிவு வந்து போட்டிருக்கிறேன். இவை தவிர இந்த நாளில் சொல்ல வேண்டிய ஒரு முக்கியமான மந்திரம் குறித்து ஒரு தனிப்பதிவு போட்டிருக்கேன். அதை நீங்கள் ஒரு முறை சொன்னீங்கன்னாவே 7 தலைமுறையினர் செஞ்ச பாவமும் நீங்கும் என்பது குறித்தும் அதில் சொல்லியிருப்பேன். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரே ஒரு பூ, அந்த பூ உங்கள் கண்ணில் பட்டுச்சு அப்படின்னா அது ஒரு குறிப்பிட்ட முறையில் வந்து வைங்க. ஒரு ரூபாய் கூட 1 கோடியாக மாறுவதற்குண்டான வாய்ப்பு வந்து அமையும். மேலும் என் வாழ்க்கையில் அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது ஒன்று எனக்கு இருந்ததே இல்லை, தொடர் தோல்விகளால் நான் ரொம்ப கஷ்டப்பட்டுட்ருக்கேன்னு நினைக்கிறவங்க வாழ்க்கையெல்லாம் அப்படியே மேஜிக் போட்ட மாதிரி மாறும்னே சொல்லலாம். இந்த வீடியோக்களினுடைய லிங்கையும் இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். சரி, இப்போ இந்த பதிவுக்கான விளக்கத்தை தொடர்ந்து வந்து பார்க்கலாம். நம்மிடம் இருக்கக்கூடிய இந்த கர்ம வினைகளை அழிக்கக்கூடிய ஆற்றல் மிகுந்த தெய்வமாக திகழ்பவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிவபெருமானை வந்து சொல்லலாம். அதனால தான் சிவபெருமானை முழு மனதோடு வழிபாடு செய்பவர்களுக்கு அதிக அளவில் சோதனைகள் வந்து வரும் அப்படின்னு சொல்லப்படுது. அந்த சோதனைகளின் மூலம் நம்முடைய கர்ம வினைகளை அவர் நீக்கி மறுபிறப்பில்லா மோட்சத்தை வந்து அருள்வார் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. மேலும் அவங்க வந்து சிவகதி அடைவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அப்படிப்பட்ட கர்ம வினைகளை நீக்கக்கூடிய சிவபெருமானுக்குரிய அற்புதமான நாளாகத்தான் சனி பிரதோஷம் அப்படிங்கிறது வந்து இருக்குது. அன்றைய நாளில் நம்ம வந்து சிவபெருமான் வழிபாடு செய்வது, நந்தி பகவான் வழிபாடு செய்வது இதெல்லாம் வந்து நீங்கள் அறிந்த ஒரு விஷயம் அப்படின்னே சொல்லலாம். இவை தவிர அந்த நாளில் ஒரு குறிப்பிட்ட மரத்தை நம்ம வழிபாடு செஞ்சோம் அப்படிங்கும்போது அற்புதமான மாற்றங்கள் நம்ம வாழ்க்கையில் வந்து நடைபெறுங்க. அதுவும் பாவங்கள், கர்ம வினைகள் எல்லாம் நீங்கும், நல்ல ஒரு ஐஸ்வர்யம் மிகுந்த வாழ்க்கை நமக்கு கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். ஒருவர் எவ்வளவுதான் முயற்சி செஞ்சாலும் சரி, அந்த முயற்சியில் வெற்றி பெறணும் அப்படின்னா அவரிடம் சில நல்ல ஆற்றல்களும் நல்ல சக்திகளும் இருக்கணும். மேலும் எந்த விதமான தோஷங்களும் வந்து இருக்கக்கூடாது. அதோடு மட்டும் இல்லாமல் கண் திருஷ்டி போன்ற எதிர்மறை ஆற்றல்கள் இல்லாமல் இருந்தால் தான் அவருடைய வாழ்க்கையில் வந்து அவரால் வெற்றி அப்படிங்கிறது வந்து பெற முடியும். இவை அனைத்தையும் நீக்குவதற்கு செய்ய வேண்டிய ஒரு அற்புதமான விருட்ச வழிபாடு குறித்து தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். இயற்கையை தெய்வமாக நினச்சி வழிபாடு செய்யக்கூடியவர்களாக தான் நம்முடைய முன்னோர்கள் வந்து இருக்கிறாங்க. விலங்குகளையும் தெய்வமாக நினச்சி வழிபாடு செய்வாங்க, மரங்களை தெய்வமாக நினச்சும் வழிபாடு செய்வாங்க. அந்த வகையில் ஆன்மீக ரீதியாக தெய்வ சக்தி நிறைந்த மரங்கள்னு பல இருக்குது. அந்த மரங்களை நம்ம முழு மனதோட வழிபாடு செய்யும்போது அதனால் நமக்கு பலவிதமான நன்மைகள் வந்து உண்டாகும். அந்த வகையில் சனி மகா பிரதோஷ நாள் அன்னைக்கு சிவபெருமானை நினச்சி நம்ம செய்ய வேண்டிய ஒரு எளிமையான விருட்ச வழிபாடு குறித்து தான் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது மர வழிபாடு குறித்து தான் பார்க்க போகிறோம். அது என்ன மரம் அப்படின்னு பார்த்திங்கன்னா நெல்லி மரம். அரை நெல்லி, அந்த முழு பெரிய நெல்லிக்காய் அப்படின்னு சொல்லி ரெண்டு விதமான நெல்லிக்காய் மரங்கள் வந்து இருக்குதுங்க. இதில் அந்த மலை நெல்லிக்காய் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா மகாலட்சுமி கடாட்சம் பொருந்தியது அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இது எல்லார் வீட்லேயும் இருக்குமான்னு கேட்டிங்கன்னா ஒரு சில வீடுகளில் இருக்கும், ஒரு சில வீடுகளில் இருக்காது. ஆனால் அந்த அரை நெல்லிக்காய் மரம் பார்த்திங்கன்னா எல்லா வீடுகள்லேயுமே இருக்கும். அந்த மாதிரி ஒரு நெல்லி மரம் இருந்தாலும் சரி, ஏன்னா நெல்லி மரம் அப்படிங்கிறது மகாவிஷ்ணுவிற்கும் மகாலட்சுமி தாயாருக்கும் உரிய ஒரு விருட்சமாக வந்து கருதப்படுது. யார் வீட்டில் நெல்லி மரம் இருக்குதோ அங்கே வந்து செல்வத்திற்கு பஞ்சம் ஏற்படாது அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இப்போது உங்கள் வீட்டில் நெல்லி மரம் இருந்தாலும் சரி, இல்லை உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் வேற எங்கேயாவது நீங்கள் இந்த நெல்லிக்காய் மரத்தை பார்த்தீங்கன்னாலும் சரி, அங்கே நான் சொல்கிற மாதிரி நீங்கள் ஒரு தீபத்தை வந்து ஏற்றி வச்சு வழிபாடு செஞ்சு பாருங்கள். அற்புதமான மாற்றங்கள் உங்கள் வாழ்க்கையில் வந்து நடைபெறும். மேலும் நம்மிடம் இருக்கக்கூடிய அனைத்து விதமான எதிர்மறை ஆற்றல்களும் தோஷங்களும் நீங்கும் அப்படின்னே சொல்லலாம். இந்த எளிமையான விருட்ச வழிபாடை எப்படி செய்கிறது அப்படிங்கிறத வந்து பார்த்தரலாம். இப்போ நீங்கள் உங்கள் வீட்டுக்கிட்ட இந்த மரம் இருந்தது அப்படிங்கும்போது அங்கே வந்து நீங்கள் எடுத்துகிட்டு போய் தீபம் ஏற்றுறதுக்கு ஒரு சின்னதாக மண்ணகல் வந்து எடுத்துக்கோங்க. அதில் ஊற்றுவதற்கு நீங்கள் நல்லெண்ணெய், நெய் இந்த ரெண்டில் எதை வேணாலும் வந்து பயன்படுத்தலாம். அடுத்ததாக வில்வ இலைகள் வந்து உங்களுக்கு கிடச்சிச்சு, அதாவது இன்றைக்கி சிவபெருமான் கோவில் பக்கத்தில் இருந்ததுன்னா அங்கே கண்டிப்பாக வந்து வில்வ இலைகள் வந்து விற்றுட்ருப்பாங்க. மேலும் அந்த கோவில் வளாகத்துலேயும் இந்த வில்வ மரம் இருந்ததுன்னா அதில் உங்களுக்கு எட்டுச்சு அப்படின்னா நீங்கள் அங்கேருந்து கூட இலைகள் வந்து பறிச்சுக்கலாம். இப்போ இந்த மாதிரி பறித்த இந்த வில்வ இலைகளையும் அந்த சின்ன மண்ணகலையும் எடுத்துகிட்டு நீங்கள் நெல்லி மரம் இருக்கிற இடத்துக்கு வந்து போயிருங்க. போயிட்டு முதல்ல அந்த நெல்லி மரத்துக்கு மேலே அந்த தண்டு இருக்குது இல்லையா, அதான் அந்த மரத்தினுடைய அந்த பாகம், அங்கே வந்து முதல்ல தண்ணி ஊற்றி கழுவிக்கோங்க. கழுவிட்டு அங்கே வந்து அந்த மரத்துக்கு ஒரு மஞ்சள் குங்குமம் வந்து நீங்கள் இட்டுக்கோங்க. வீட்டில் பூக்கள் ஏதாவது செவ்வரளி பூ, மல்லிகை பூ இருந்துச்சு அப்படின்னா அதை கூட நீங்கள் அந்த இடத்துல வந்து அப்படியே தூவி விடலாம். அடுத்தது ஏதாவது ஒரு இலையை எடுத்துக்கோங்க. செம்பருத்தி இலையோ அரச இலையோ இல்லை வில்வ இலையோ இருந்துச்சு அப்படின்னாலும் சரி, ஏன்னா வெறும் தரையில் வந்து தீபம் ஏற்றக்கூடாது இல்லையா, அதுக்காக தான் ஏதாவது ஒரு இலையை எடுத்துகிட்டு அந்த இலையை வச்சு அதுக்கு மேலே வந்து இந்த மண்ணகலை வச்சு நீங்கள் தீபம் ஏற்றுவது அப்படிங்கிறது நல்லது. முடிஞ்சால் அந்த வில்வ இலைகள் இருக்குது இல்லையா, அதை வந்து நீங்கள் நெல்லி மரத்துக்கு அர்ச்சனை செய்வதற்கும் வந்து பயன்படுத்திக்கலாம். இந்த மாதிரி செய்யும்போது நான் சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தை சொல்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. சிவ சிவ சிவாய நம, சிவ சிவ சிவாய நம, சிவ சிவ சிவாய நம. இதை வந்துட்டு நீங்கள் சொல்லி அர்ச்சனை செய்யுங்க. இப்போ எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் நெல்லி மரம் வந்து இருக்குது, ஆனால் வந்து எங்களால் தீபமெல்லாம் ஏற்ற முடியாது, ஏன்னா அது ஒரு மாதிரி ஒதுக்கு போகிற மாதிரி இருக்குது, சில சூழ்நிலைகளால் தீபமெல்லாம் ஏற்ற முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க ஜஸ்ட்டு நீங்கள் ஒரு 2-3 வில்வ இலையாவது எடுத்துகிட்டு போயிட்டு அந்த மரத்துக்கடியில் போட்டுட்டு இந்த மந்திரத்தை சொல்லி நீங்கள் வழிபாடு செய்கிறது அப்படிங்கிறது நல்லது. இல்லை எங்களால் வில்வ இலை கூட போட முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க அந்த மரத்தை தொட்டு கும்பிட்டு நான் சொன்னேன் இல்லையா, அந்த மந்திரத்தையாவது நீங்கள் சொல்லி வழிபாடு செய்வது அப்படிங்கிறது சிறப்பான பலனை வந்து கொடுக்கும். ஏன்னா சிவபெருமான் கோவில் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா எல்லாருக்கும் ஊரில் இருக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. சில பேர்த்துக்கு கொஞ்சம் தூரமாக இருக்கும், அவங்களால போக முடியும், போக முடியாமையும் போகலாம். ஆனால் நெல்லி மரம் அப்படிங்கிறது ஈஸியாகவே கண்ணில் தென்படக்கூடியது தான். அதனால் முடிஞ்ச அளவுக்கு இந்த மாதிரி நெல்லி மரத்தை இன்றைக்கி நீங்கள் பார்த்தீங்கன்னா, அதுவும் இந்த சனி பிரதோஷ நாளில் நீங்கள் பார்த்தீங்க அப்படிங்கும்போது அவசியம் நான் சொன்ன வழிபாட்டு முறையை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். நிச்சயமாக உங்கள் வாழ்க்கை அதிர்ஷ்டம் மிகுந்த ஒரு வாழ்க்கையாக மாறுங்கிறதுல சந்தேகம் வேண்டாம். வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.